அடுத்திட இசை ஒலித்திடும் இணைத்திடும் என்ப ராகங்களாக வரும் சூரிய ராகங்களோடு உங்களை நாங்கள் சந்திப்பதில் சந்தோஷம். வியாழக்கிழமை மார்ச் ஒன்பது, நேரமும் இப்பொழுது ஏழு ஒன்பது. இனிய காலை வணக்கம் அன்புடஞ்சங்களே. வணக்கம் மனோஜ்.
வணக்கம் லோஷன் நேயர்களுக்கு இனிமையான காலை நேர வணக்கங்கள். வியாழன் மிந்த மிகுந்த வியாழன் சூரிய ராகங்கள் மூலமாக மூன்று மணித்தேலம் உங்களை நாங்கள் உற்சாகமாக அழைத்து செல்ல காத்திருக்கோம். எனவே நிறைய விஷயங்களை இன்றைய நாளிலும் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். எங்களோடு மூன்று மணித்தேலம் நிறைய விஷயங்களோடு நீங்களும் இணைந்து கொள்ளலாம்.
நேற்றைய தினம் சர்வதேச மகளிர் தினம். உலகம் முழுக்க பெண்மையை போற்றியது, பெண்மையை கொண்டாடியது. ஒரே நாளில் மட்டும் நீங்கள் கொண்டாடாதீர்கள், ஒரே நாளில் கொண்டாடிவிட்டு அப்படியே விட்டுச் செல்லாதீர்கள். அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை உணர்ந்து கொள்ளுங்கள், அவர்களிடம் உள்ள அறத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தோம். உலகம் முழுவதும் மகளிர் தினத்தை நேற்றைய தினம் கொண்டாடிய துணைப்பொருளானது மாற்றத்துக்கு துணிச்சலோடு காத்திருங்கள் என்று. ஆனால் உலகம் முழுக்க ஏராளமான ஆர்ப்பாட்டங்கள், இந்த பெண்கள் உரிமைகளுக்கான நிறைய கோரிக்கைகள், நேற்றைய நாளில் வலியுறுத்தப்பட்ட பெண்களுக்கான உரிமை மறுப்புகள் பற்றிய தகவல்கள் என்று ஏராளமான விஷயங்கள் எங்களுக்கு கிடைத்திருந்தன.
அது நேற்று ஒரு நாள் மட்டும் நாங்கள் அதை வலியுறுத்தாம அது வந்து வருஷங்காலத்துல எந்த நாளுமே நாங்கள் வலியுறுத்தணும். உங்களுக்கு தருகின்ற எல்லா சமத்துவமான விஷயங்களையும் கண்டிப்பா தரணும்னு சொல்லி நேற்று தானே உங்களுக்கு நாங்க சொல்லியிருந்தோம். அதே போல அதை எந்த நாளும் நாங்கள் கடைபிடிக்கணும். ம்
இந்த மார்ச் ஒன்பதுக்கு வந்திருக்கிறோம். சரி, ஒரு நாள் கடந்து விட்டது. ஆனால் நேற்று நீங்கள் வழிபட்டதை போல உங்கள் அம்மாவை, உங்கள் மனைவியை, உங்கள் சகோதரியை, அது போல உங்களது நண்பிகள், தோழிகள், எதிர்கால மனைவி, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நீங்க மகிழ்ச்சியோடு அவர்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் நடத்தி பாருங்கள். நீங்க அது போல உரிமைகளை கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. பெண்களை நீங்க உரிமைகளை யாரிடமும் கேட்டு பெற வேண்டிய தேவை கிடையாது. எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறது சமத்துவமாக எடுத்துக்கொள்ளுங்க. இந்த நேரத்துல தான் ஒரு கதை ஞாபகம் வந்து, காலையில இந்த கதை கேட்கறதுக்கு நிறைய பேர் ஆர்வ ஆர்வத்தோடு இருப்பாங்க.
சொல்லு. ம் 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 ம்
ஆஹ் ஒரு குருவி, குருவி கூடு கட்டுத்தானே, தூக்கணாங்குருவி.
ஆமா.
ஒரு குருவி தன்னுடைய குளிர்காலத்தை முன்னோக்கி கருதி ஆரம்பத்திலேயே கூடு கட்ட ஆரம்பித்தது. இந்த இளவேனில் காலத்தில் கட்டிக்கொண்டே இருக்கு.
ம்
ஆனா பக்கத்துல இருக்க குரங்கு ஒண்ணு செய்தது, குரங்கின் வழமையான வேலை தெரிந்தன. அந்த குருவி கூடு கட்ட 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 இது கலைத்துக் கொண்டே இருந்தது.
ம். அச்சச்சோ.
குருவி ரொம்ப பொறுமையாக கட்டி கொண்டே இருக்கும். கட்டி முடிக்கிற நேரம் பார்த்து குரங்கு சடப்பு சடப்புன்னு அதை கலைச்சிடும்.
ம்.
குரங்குக்கு அறுத்து போச்சு, கலைச்சு கலைச்சு. ஆனா குருவியோ கலைக்காம சளைக்காம கட்டி கொண்டே இருக்கு. கடைசியில குரங்கு குருவியை பார்த்துக்கிட்டது, ஏன் குருவி நான் தொடர்ந்து கலைச்சு கொண்டே இருக்கிறேன், நீ தொடர்ந்து கட்டி கொண்டிருக்க, என்ன நடக்குது இங்க? குருவி அமைதியா திரும்பி பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சு. சில படங்கள் அந்த ரஜினிகாந்த் ஒரு அமைதியான சிரிப்பு சிரிப்பாரு, அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு ஆஹ் அந்த அப்படிதான் சிரிச்சுட்டு குருவி கேட்டுதான் குரங்க பார்த்து, நானே இதை சொல்லல, உனக்கு களைச்சிருக்குன்னு சொன்னா எனக்கு எப்படி களைச்சிருக்கு?
ஆமா ஆமா ஆமா.
ஆனா நான் காட்டிக் கொள்ளல. காரணம் என்னன்னு சொன்னா, கட்டுவது என்னுடைய தொழில், கலைப்பது உன்னுடைய தொழில். நான் கட்டுறேன், நீ முடியுமான வரை கலைச்சு கொண்டே இரு.
எப்படி காலைல ஒரு சூப்பரான தத்துவத்தோடு நாங்க அப்படியே ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். பொதுவா எதையும் கட்டுறது லேசு இல்ல, கட்டுறது கஷ்டம், கலைக்கிறது ரொம்ப ஈஸி.
உம் கஷ்டம் உண்மை. ஆக்குறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம், அழிக்கிறதானது ரொம்ப இலகு.
அதனால கட்டுறது ஆமா.
ஆனா அந்த கலைக்கிறதுன்னு சொன்னீங்க பாருங்க, ஒருத்தர் இப்படித்தான் நானே பார்த்தேனே, வெள்ளவரத்தை தொடர்ந்து நிலையம் புகையிரத நிலையத்துல ஒருத்தர் பெட்டி படுக்கையோட அவசர அவசரமா கையில பிளாஸ்க் ஒரு அவசர அவசரமா ஓடியாரு. ஓடி வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் கேட்கிறார், இந்த ட்ரெயின் போயிட்டுதா?
சொன்னாரு, இப்ப நின்று கொண்ட ட்ரெயின் கொஞ்சத்துக்கு முதல் தான் வெளிக்கிட்டு போச்சு, நீங்க விட்டுட்டீங்களா ட்ரெயினை?
அச்சச்சோ.
ஆமா ஐயா ட்ரெயினை விட்டுட்டேன்னு சொல்லி பதறாரு இவர்.
ம்
அவர் கேட்கிறார், ஏன் ஏன் பதறீங்க, அடுத்த ட்ரெயின் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல வர போகுது. சரி அது பதினஞ்சு நிமிஷத்துல வரட்டும், ஆனா போன ட்ரெயின் விபத்துக்குள்ளாக போகுதுன்னு. என்ன நீங்க ஒரு பெரிய சாத்திரக்காரரா, என்னோட கையை பாருங்கன்னு அவசரப்பட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் காட்டினார்.
ம்
இவர் சொன்னார், நான் சாத்திரக்காரர்லாம் கிடையாது, கையிடும் ஐயா, உடனடியா கால் பண்ணி அந்த ட்ரெயினை திருப்பி கொண்டு வர சொல்லுங்க, இல்லாட்டி அடுத்த ஸ்டேஷன் நிப்பாட்ட சொல்லுங்க, விபத்துக்குள்ளாக போகுது.
அந்த ஆ
இல்ல இவ்வளவு எல்லாம் கழிச்சு சொல்றீங்களே, யாரையா நீங்க? நான் தான் அந்த ட்ரெயின் என்ஜின் டிரைவர்.
அச்சச்சோ.
கலைச்சு கொண்டு போன கதையை சொன்னார்.
ட்ரெயினுடைய நிலைமை யோசிச்சு பார்த்துக்கோங்க.
ஆஹ் சந்தோஷமான சூரிய ராகங்களை கேட்டுக்கொண்டு வானொலியில் நாங்கள் வரும், நாங்கள் காணொலியிலும் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறோம்.
ரைட், தொடர்ச்சியாக இருந்து கொடுங்க மூன்று மணித்தியாலம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளிலும் உங்களுக்காக யார் பேசுறீங்க பகுதி இருக்கிறது. இந்த மணித்தியாலத்தில் உங்களுக்காக காத்திருக்கிறது வலம்புரி மந்திரம். அது மட்டும் இல்லாமல் நீங்க சிரிக்க, சிந்திக்க, யோசிக்க தலைப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதை நாங்கள் சந்தோஷத்தோடு சொல்லிக்கொள்றோம்.
சார், இன்றைய நாளில் என்ன விஷயங்கள்?